வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சென்னையிலிருந்து உளுந்தூர்பேட்டை அரசு போக்குவரத்து கழகத்தின் பஸ்ஸில் வந்தோம். இப்பொழுது தனியார் ஹோட்டலில் நிற்கும் அரசு பேருந்துகள் அங்கு இருக்கும் கழிப்பறைகளில் இலவசமாக செய்திருக்கிறார்கள். இயற்கை உபாதையை அடக்கி கொண்டு யாரும் செல்ல வேண்டாம். அது உடல் நலத்திற்கு தீங்கு, கேடு விளைவிக்கும். ஆகையால் அனைத்து உறவுகளும் நட்புகளும் பஸ்ஸில் பயணம் செய்யும் பயணிகளும் இலவச கழிப்பறையை பயன்படுத்தி நன்மை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இயற்கை உபாதையை அடக்கி கொண்டு யாரும் செல்ல வேண்டாம். இன்று அரசு பேருந்து நிற்கும் ஹோட்டல்களில் கழிப்பறை இலவசம். பயன்படுத்தி நன்மை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.